மக்கள் தலைவர் தெய்வத்திரு பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 73வது பிறந்தநாள் விழாவில் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடி வருகிறோம். கந்திலி தெற்கு ஒன்றியம் நத்தம் ஊராட்சியில் சிறப்பாக நடைபெற்றது. தலைமை கந்திலி மேற்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் கே. சிங்காரவேல் நிகழ்ச்சி ஏற்பாடு. முன்னிலை NM. பழனி அவர்கள் வரவேற்பு. கந்திலி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி. ஜமால் அவர்கள் அனைவரும் வரவேற்றனர். சிறப்பு அழைப்பாளர்கள் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் MK. Harikrishnan, மாவட்ட துணை செயலாளர் CS. Saravanan, Tirupattur மாவட்ட கேப்டன் டிவி நிருபர் சி. ரமேஷ், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வாணியம்பாடி தொகுதி பொறுப்பாளர் RC. Sivakumar, L. Gunabalan, Tirupattur மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் KN. Prakash, Tirupattur நகர கழக அவைத்தலைவர் TN. அன்பு, கந்திலி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வ. யோகநாத், கந்திலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் பி. கார்த்திக் செல்வன், கந்திலி தெற்கு ஒன்றிய கழக பொருளாளர் செவ்வாத்தூர் தேமுதிக வார்டு உறுப்பினர் பி. மாது, கந்திலி தெற்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஜி. கோவிந்தராஜ், கந்திலி தெற்கு ஒன்றிய நிர்வாகி KP. Ayappan, Kandhili வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் டி. சரவணன், கந்திலி வடக்கு ஒன்றிய பொருளாளர் பி. மோகன், பல்லாத்தூர் ஊராட்சி கழக செயலாளர் டி. செந்தில், கந்திலி வடக்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் தோக்கியம் தேமுதிக வார்டு உறுப்பினர் எம். மகேந்திரன், மாவட்ட IT wing துணைச் செயலாளர் எம். ஹரிகுமார், நத்தம் ஊராட்சி கழக செயலாளர் தனக்கோட்டி, சொக்கலாம்பட்டி கிளை செயலாளர் மகேந்திரன், நத்தம் கிளை செயலாளர் சிவா, நரவந்தம்பட்டி செயலாளர் டி. மகேந்திரன், நத்தம் கிளை செயலாளர் சிவா, நரவந்தப்பட்டி கிளை செயலாளர் சிங்காரவேல், கருங்காலிப்பட்டி கிளை செயலாளர் டி. கழக நிர்வாகி சிம்பு சங்கர், லோகநாதன், துரைபாண்டி, குருநாதன், வெங்கடேசன், சேட்டு, சிலம்பு, மதிமாறன், பரத் ராகவன், காக்கங்கரை கிளைக்கழக செயலாளர் கே. கஜேந்திரன், வாழ்த்துறை, நத்தம் மகளிரணி செயலாளர் எஸ். சரஸ்வதி, சிங்காரவேல், ஒன்றிய நிர்வாக கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், கேப்டன் மன்ற நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கேப்டன் அவர்களின் 73வது பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் சி. ரமேஷ்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். 2005ஆம் வருஷம் செப்டம்பர் திங்கள் 14ஆம் நாளில், 2005ஆம் வருஷம் செப்டம்பர் திங்கள் 14ஆம் நாளில் தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம். தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தமிழ் வாழ தமிழன் வாழ தமிழினம் வாழ தன்மானம் வளர தமிழ் நெஞ்சங்களுக்காய் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தன்மான தலைவர் தமிழின தலைவர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அன்பாள் அண்ணா, அறிவாள் அண்ணா, ஆற்றல் மிகு அண்ணா, எங்கள் அண்ணா, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் போர்ப்படை தம்பி தங்கைகளுக்காய் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தங்கத் தலைவர் சிங்கத் தலைவர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணில் சங்கமித்த 23 லட்சம் தமிழர்கள் மத்தியில்
தன்மான தமிழாடி விழித்திடு, தன்னம்பிக்கையோடு நீ எழுந்திடு, தன்மான தமிழாடி விழி.